வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் சார். சார், இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட்டு. ஆமாங்க சார். கிணறு, மின்சாரம் இது ரெண்டுமே இருக்குது சார். ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு ரெட் சாயில் மணல் கலந்த பூமி சார். ஆமாங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோத்துப்பாக்கத்துலேருந்து சித்தாம்பூர் இருக்குது இல்லைங்களா? கரெக்டாக சித்தாம்பூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இந்த சைட்டு வந்து இருக்குது. ரைட்டுங்களா? ஜல்லி ரோடு கரெக்டாக அந்த சித்தாம்பூர் ரோட்லேருந்து ஈசிஆர் போகிற ரோட்டு. ரைட்டுங்களா? அந்த ரோட்டிலேருந்து கரெக்டாக நமக்கு 1.5 கிலோமீட்டர் தூரம் ஒரு வில்லேஜ் ரோட்டில் தான் சார் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா? ஜல்லி ரோடு தான். இந்த ஜல்லி ரோடு வந்து மேப்லேயே இருக்கக்கூடிய ரோடு ஒரு ரோடு தான் சார். ரைட்டுங்களா? இதுக்கப்புறம் வந்து ஒரு சைட்டுக்கு வேறு லேண்டுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு இடம் தான் சார் இது. பாருங்கள், நம்ம காமிச்சிருக்கிறது வந்து ரோடு. ரைட்டுங்களா? ஜல்லி ரோடு சார், மேப்லேயே இருக்கக்கூடிய ரோடு. ரைட்டுங்களா? சைட்டு வந்து 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க சார். அதுவும் வந்து ஊருக்கும் கொஞ்சம் பின்பக்கத்துலேயே வந்து இருக்குது. இந்த இடத்துல ஒரு வீடு கட்டிட்டு ஸ்டே பண்ணுறதுனா கூட தங்கிக்கலாம் இருக்கலாம் சார். ரைட்டுங்களா? அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லேண்டு சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். அதே மாதிரி எந்த ஒரு சைட்டும் நமக்கு பிடிச்சிருந்தாலும் நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் வாங்கக்கூடிய ஓனரும் விற்கக்கூடிய ஓனரும் நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். ரைட்டுங்களா? மொத்தம் 2 ஏக்கர் 80 சென்ட்டு சார். பாருங்கள், சைட்டு சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், கரெக்டாக இது எந்த இடத்துல இருக்குன்னா நமக்கு மதுராந்தகத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது சார். ரைட்டுங்களா? நமக்கு சோத்துப்பாத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 11 கிலோமீட்டரில் இருக்குது சார். ரைட்டுங்களா? பாருங்கள், அந்தளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. ரைட்டுங்களா? இப்போ நம்ம கிணறு வந்து பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க பாருங்கள் சார், கிணறு சார். சுற்றிலும் வந்து செடி இருக்கிறதுனால நமக்கு சரியாக வந்து எடுக்க முடியல சார். அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான ஒரு கிணறு தான் சார். ரைட்டுங்களா? இப்போவும் வந்து பாயறதுன்னா இந்த 2 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு தாராளமாக பாயக்கூடிய ஒரு தண்ணி வளம் வந்து இருக்கக்கூடிய ஒரு கிணறு தான் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், அந்த நெல் பவுண்ட்ரியோடு வர்றது சார் இது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 25,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார், பேசலாம். ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே அந்த சைடில் இருக்கிற பவுண்ட்ரி தான் சார்.
ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சைட்டில் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணலாம் சார். அதே மாதிரி நெல் விவசாயம், கடலக்காய், அந்த மாதிரி இந்த லேண்டில் பண்ணாத ஒரு விவசாயம் எதுவுமே கிடையாது சார். எல்லாமே பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 25,000. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம் சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.